வெள்ளி வெள்ளி தான், வெள்ளி தான், வெள்ளி மாதிரி தான்.
கட்சியை நல்லபடியா நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்க எல்லாரையும் வந்து எல்லா பொறுப்புல இருக்கிறவங்களையும் நல்லா ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நல்லா ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க.
கட்சியை வலுப்படுத்துறதுக்கும் உங்களுடைய மாவட்ட வலுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான அறிவுரைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கு?
வலுப்படுத்துறதுக்கு
ஸ்பெஷலா நீங்க என்ன அவர்கிட்ட சொன்னீங்க, என்ன சொன்னாங்க உங்க மாவட்டத்தார்?
நாங்க எல்லாரும் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றோம்.
அவர் என்ன சொன்னார் உங்கள்ட்ட?
எங்க அண்ணன் தான் எல்லாமே எங்களுக்கு. எங்களுக்கு எங்க எங்க எல்லாரையும் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அப்புறம் எல்லாரையும் நல்லா ஒர்க் பண்ண சொன்னாங்க.
கட்சியில பொறுப்பு வழங்கியிருக்கு, உங்களோட பொறுப்பு எப்படி உணர்ந்து செயல்படுவீங்க? உங்களோட
கண்டிப்பா என் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்க அண்ணனுக்கு தான். இந்த கட்சிக்காக தான் நான் வந்து கடைசி வரைக்கும் நான் இந்த கட்சிக்காக என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணுவேன்.
இல்ல குறிப்பா வெளில போனவங்க, இதுக்கு முன்னாடி போனவங்க வந்து உங்களை நம்பிதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நிர்வாகிகள் பேசுறதா சொன்னாங்க. அந்த மாதிரி என்ன சொன்னாரா? என்ன சொன்னாரு?
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க அண்ணன். உங்க எல்லாரையும் நம்பிதான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே,
நாங்க எங்க உயிர் உள்ள வரைக்கும் எங்க அண்ணனுக்கு உண்மையா இருந்து
உங்களுக்கு பொறுப்பு ஆணை தவிர வேற ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுத்தாருங்களா? உங்களுக்கு ஏதாவது நாணயம் மாதிரி?
இன்னும் என்ன கொடுக்கல கொடுக்கல.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
எனக்கு வந்துட்டு இன்னைக்கு தளபதி கையால் ஈரோடு கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினராக வந்து பதவி வந்து கொடுத்துருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தளபதி கையால் வாங்கினது. நான் இந்த பொறுப்புக்கு என்ன உழைக்க முடியுமோ என்னோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து உழைப்பேங்கன்னா கண்டிப்பாக என்னோட தளபதிக்கு கௌரவப்படுத்துகிற மாதிரி தான் நான் அந்த வேலையை பண்ணுவேன். ரொம்ப அறிவுரை வந்துட்டு முப்பது வருடங்களாக என்னோட பயணிச்ச எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இது வந்து கொடுத்துருக்குன்னாரு. அதுவும் படி தான் கொடுத்துருக்காரு. என்ன வேலை செஞ்சோமோ உரிய அங்கீ உரிய அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஈரோடு மாவட்ட ஈரோடு கிழக்கு மாவட்ட செயற்குழு வந்து கொடுத்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தளபதிக்கு பெருமை தேர மாதிரி நான் பண்ணுவேன். ரொம்ப நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் பணி ரொம்ப தீவிரமாக பார்க்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சில அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அடுத்து இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்கு தேர்தலுக்கு, எப்படி ஒர்க் பண்ண போறீங்க?
தளபதி காட்டுற வழியில் தீயா வேலை செய்ய நாங்கள் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
கரண்ட் மாதிரி வேலை பார்ப்போம்.